Praise the Lord. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள். உண்மையான தாழ்மை தேவன் சொல்றதுக்கு ஆமான்னு சொல்றதுதான். ஸோ தாழ்மை உள்ளவருக்கு அவர் அதிக கிருபைகள் அளிக்கிறார். வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். அப்போ நம்மளுடைய வேலை என்னன்னா இந்த இந்த வார்த்தைக்கு ஒபே பண்றது தான். ஸோ வியாதியஸ்தர்கள் மேல கைகளை வைக்க போறோம், அவங்க சுஸ்தமாக போறாங்க. அவருடைய நாமத்தை சொல்ல போறோம், பிசாசுகள் ஓட போகுது. இந்த தேவனுடைய வார்த்தை என் வாழ்க்கையில நூறு மடங்கு பலன் தந்தது. இதை நீங்க நம்புவீங்க, இதை நீங்க சீரியஸா எடுப்பீங்கன்னா இது உங்களுடைய வாழ்க்கையில நூறு மடங்கு பலன் தரும். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், நீங்க நல்லா இருப்பீங்க. Bless you.